Hi friends, welcome to MOBIZTECH channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, SIR வழியாக உங்களோட BLO எப்படி உங்களோட நேம் நீக்கிறாங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு சர்ச் பாரில் NVSP அப்படின்னு டைப் பண்ணிங்க. டைப் பண்ணி சர்ச் கொடுத்துங்க. சர்ச் கொடுத்தா உங்களுக்கு இப்படி தான் பேஜ் வரும். இதில் ஃபஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க. இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதுதான் உங்களோட அஃபிஷியல் வெப்சைட்டு. இதில் வந்து கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸ்க்ரோல் பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே வந்து ஃபில் ஃபார்ம் 7ன்னு ஒன்று இருக்கும். அந்த இதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா இப்படி தான் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து செல்ஃபாக, அதர் செலக்டராக, அப்ஜெக்ஷன் டு இன்க்ளூஷன் கேட்கும். நீங்கள் வந்து உங்களோடதை நீக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செல்ஃப் கொடுத்துங்க. வேறு யாரோட நீக்கணும்னு நினச்சிங்கன்னா அதர் செலக்டர்னு, அதர் எலக்டர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா எபிக் நம்பர் கேட்கும், அதை கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டு உங்களோட எபிக் நம்பர் கேட்பாங்க. யாரோட பேரை நீக்க போகிறீங்களோ அவங்க எபிக் நம்பர் கொடுத்து சப்மிட் கொடுத்துங்க. சப்மிட் கொடுத்தோன்னா அவங்களோட டீட்டெயிலாம் வரும். அது கீழே வந்தீங்கன்னா ஓகேன்னு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட டிஸ்ட்ரிக்கு, ஸ்டேட்டு எல்லாம் காட்டுவாங்க. அதுக்கு கீழே வந்து நெக்ஸ்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா யார் வந்து அப்ளை பண்ணுறீங்க அவங்க டீட்டெயில் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ரீசன்னால் அதை உங்களை வந்து ரிமூவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த டீட்டெயில் இதில் கொடுத்துங்க. கொடுத்துக்கிட்டு மறுபடியும் கீழே ஸ்க்ரோல் பண்ணி நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா உங்களோட அட்ரஸ் டீட்டெயிலு, யார் பேரை நீக்க போகிறீங்க எல்லா டீட்டெயிலும் கேட்பாங்க. அதெல்லாம் கொடுத்துக்கிட்டு கீழே டிஸ்ட்ரிக் கேட்பாங்க, அதை கொடுத்துக்கிட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்துங்க. அப்புறம் டிக்ளரேஷன் இருக்கும், அதுலேயும் வந்து பிளேஸ் என்னவோ, திருவாரூரா என்ன டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்களோ அதை கொடுத்துங்க. கொடுத்துட்டு கேப்சா இருக்கும், கேப்சா கொடுத்துட்டு ப்ரிவியூ ஒன்று சப்மிட் கொடுப்பாங்க. அதை கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் ஒன்று வரும். அந்த நம்பரை சேவ் பண்ணி வச்சுங்க. அந்த நம்பரை வந்து இந்த பேக் சைடு வந்தீங்கன்னா ஹோம் பேஜுக்கு இந்த மாதிரி தான் வெப்சைட் வரும். அதில் ட்ராக் அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் கேட்பாங்க. அந்த உள்ள ரெஃபரன்ஸ் நம்பர் இதில் போட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட இது யார்கிட்ட இருக்குது அப்படிங்கிறத இதில் வந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கலாம். அதை வந்து நீங்கள் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் BLO வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு தான் உங்களை வந்து நேமை ரிமூவ் பண்ணுவாங்க. இதுபோல் தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.